10வது அல்லது 12வது வகுப்பில் கல்வியில் தடை ஏற்பட்டதா மற்றும் தேர்ச்சி பெற முடியலையா? இப்போது உங்கள் குழந்தைக்கு புதிய அரங்கம், நட்சத்திரா பிரீ ஸ்கூலின் டே கேர்.
ஒரு கணம் உங்கள் கண்களை மூடுங்கள். நீங்கள் ஒரு அறைக்குள் நுழைகிறீர்கள். பலர் பேசும் ஒலி, விளக்குகளின் வெப்பம், உங்கள் இதயத் துடிப்பு திடீரென அதிகரிக்கும் அந்த பழக்கமான உணர்வு. அது உங்களை சிறியதாக ஆக்க முயலும் பழைய கதையின் குரல். பல ஆண்டுகளாக நீங்கள் அதை நான் இப்படித்தான் என்று நம்பிவிட்டீர்கள். ஆனால் உண்மையில் அது நீங்கள் அல்ல. அது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்ட பழைய ஸ்கிரிப்ட் என்று இந்த உலகம் உங்களை கற்பித்தது. இன்று அந்த ஸ்கிரிப்டை நீங்கள் அழித்துவிடப் போகிறீர்கள். நீங்கள் வெட்கப்படுபவர் அல்ல, நீங்கள் அச்சப்படுபவர் அல்ல, நீங்கள் மட்டுமல்ல, நீங்கள் மாற்றப்படாத ஒரு கதையின் கைதி. ஆனால் கதைகள் மாற்றப்படலாம். அடையாளங்கள் மறுபடியும் உருவாக்கப்படலாம். சின்ன வயது முதலே சொல்லப்பட்ட வார்த்தைகள், நல்ல குழந்தையாகு, அமைதியாயிரு, அதிகம் கேட்காதே, சின்னதாக இரு, இவை அனைத்தும் உங்களை பாதுகாக்கும் நோக்கத்தோடு சொல்லப்பட்டாலும் அன்று நடக்காமல் இன்று உங்கள் வலிமையை தடுத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தன்னம்பிக்கையற்றவர் அல்ல, நீங்கள் நிரல்படுத்தப்பட்டவர். நீங்கள் யாரையும் வருத்தப்படுத்தக் கூடாது என்ற நம்பிக்கையில் உங்களை சிறியதாக்கிக் கொண்டீர்கள். ஆனால் ஆழத்தில் இருந்த தீ இன்னும் அணையவில்லை. நீங்கள் கேள்வி கேட்கத் தொடங்கிய அந்த குரல், இந்த கதையை மாற்ற முடியாதா? அதுதான் இன்று பிறக்கப் போகும் புதிய நீங்கள். அந்த நல்லவர் என்ற லேபல் உண்மையில் உங்களை சிறியவராக வைத்திருக்க பயன்பட்ட சங்கிலி. நல்லவன் என்பது பல நேரங்களில் சண்டை வேண்டாம், எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்ற மறைப்பொருளை உடையது. ஆனால் நீங்கள் பிறந்தது அத்தனை பேருக்கும் பொருந்தும்படி சுருங்கிக் கொள்வதற்காக அல்ல. நியாயமாகவும் மரியாதையாகவும் இருங்கள், ஆனால் சிறியதாக இல்லாதீர்கள். அடுத்த முறை யாராவது உங்களிடம் ஏதாவது கேட்கும்போது உங்கள் உள்ளங்கையில் ஆம் சொல்லும் பழைய உந்துதல் எழும். அப்போது ஒரு நொடிக்கு நிறுத்துங்கள். நான் உண்மையிலேயே விரும்புகிறேனா, அல்லது சிறிய சிரமத்தை கூட சமாளிக்க பயப்படுகிறேனா? அந்த ஒரு நொடியின் விழிப்புணர்வே புதிய அடையாளத்தின் முதல் செங்கல். உங்கள் உள்ளே பேசும் குரலே உங்கள் மிகப்பெரிய எதிரி. நீ செய்ய முடியாது, அவர்கள் சிரிப்பார்கள், நீ தோல்வி அடைந்தால் என்ன? இது பாதுகாப்பு அல்ல, இது சிறை. அந்த குரலை கட்டளையாக மாற்ற வேண்டும் என படத்தில் சொல்லப்பட்டுள்ளது. எனக்கு பயமாக உள்ளது என்பதற்கு பதில், பயம் இருந்தாலும் செய்கிறேன். நான் தயாரில்லை என்பதற்கு இப்போதே ஆரம்பிக்கிறேன். உங்கள் சொற்களின் சக்தி உங்கள் செயல்களாக மாறும்போது அடையாளம் மாற்றப்படுகிறது.
உங்களிடம் மூன்று முறைகள் இருக்க வேண்டும். கால்குலேட்டர், உணர்ச்சி இல்லாமல் முடிவெடுக்கும் நீங்கள். ராக், எவராலும் அசைக்க முடியாத நீங்கள். ஆப்சர்வர், புதிய இடங்களில் கற்றுக்கொண்டு சூழ்நிலையை புரிந்து கொள்ளும் நீங்கள். நீங்கள் எந்த சூழலில் எந்த வடிவம் தேவை என்பதை நீங்கள் தேர்வு செய்ய முடியும். இது நடிப்பல்ல, இது பரிணாமம். அடுத்த மாற்றம் ஒப்புதலின் அடிமைத்தனத்தை எரித்தெறிய வேண்டும். மற்றவர்கள் உங்களை பிடிக்க வேண்டும், அவர்கள் பாராட்ட வேண்டும், அவர்கள் நீங்கள் சரி என்று சொல்ல வேண்டும் என்ற ஏக்கம். இது உங்களை கட்டுப்படுத்துவதற்கான எளிய வழி. ஒவ்வொரு நாளும் சிறிய விஷயங்களை செய்யுங்கள். மக்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயம் வரும் நொடிகளிலேயே செய்யுங்கள். அது உங்களை உயிரோடு விட்டுவிடும். ஆனால் உங்கள் நரம்பு மண்டலத்திற்கு ஒரு புதிய உண்மையை கற்றுக் கொடுக்கும். தீர்ப்பு மரணம் அல்ல. பயம் வந்தால் நிற்காதீர்கள். பயம் என்பது உங்கள் வளர்ச்சியின் திசை காட்டி என்பதை டெக்ஸ்ட் சொல்கிறது. நீங்கள் பயப்படும் விஷயம் உங்களை முன்னேற்றப் போகிற விஷயம். நீங்கள் 24 மணி நேர விதியை பின்பற்றுங்கள். உங்களுக்கு பயம் அளிப்பது ஆனால் உங்களை காயப்படுத்தாதது எதுவாக இருந்தாலும் அதை ஒரு நாளுக்குள் செய்யுங்கள். பயம் உங்கள் எரிபொருளாகும். முடிவுகளை உங்களின் மதிப்பாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வெற்றி பெற்றால் நீங்கள் நல்லவர், தோற்றால் நீங்கள் மோசமானவர். அப்படி அல்ல. நீங்கள் செயலில் ஈடுபடுகிறீர்கள் என்பதே உங்கள் வலிமை. உலகம் காத்திருப்பவர்களுக்கு கிடைக்காது, செயல்படுபவர்களுக்கே கிடைக்கும். ஆனால் உண்மையான நம்பிக்கை உற்சாகத்திலிருந்து வராது, அது ஆதாரத்திலிருந்து வரும் என உங்கள் கோப்பு கூறுகிறது. தினமும் மூன்று சிறிய செயல்களை எழுதுங்கள். பயம் இருந்தும் செய்தவை, அசௌகரியம் இருந்தும் நகர்த்தியவை, தாமதமின்றி முயன்றவை. 30 நாளில் உங்கள் மூளை ஓட முடியாது. அது மாற்றத்தை ஏற்க வேண்டியிருக்கும். ஏனெனில் ஆதாரத்துடன் உங்கள் அடையாளம் மறுபடியும் எழுதப்படுகிறது. இறுதியில் நீங்கள் அடையும் மனநிலை தன்னம்பிக்கையின் உச்சம். ஒரு அறைக்குள் நுழையும் போது நான் ஏற்றுக்கொள்ளப்படுவேனா என்று நினைக்காதீர்கள். இந்த அறை என் நேரத்திற்கு தகுதியானதா என்று எண்ணுங்கள். இது அகந்தை அல்ல, இது மதிப்பு. உலகம் உங்களை பார்க்கும் விதம் நீங்கள் உங்களை பார்க்கும் விதத்திலிருந்தே பிறக்கிறது. இப்போது கேள்வி ஒன்றே, அடுத்த 24 மணி நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இந்த ஒலி உங்களை ஊக்கப்படுத்தி நாளை பழைய நீங்கள் திரும்பிவிட்டால் இது வெறும் கதை போல. ஆனால் நீங்கள் ஒரு செயல் எடுத்தால், ஈவன் ஒரு சிறிய செயல், அந்த பழைய அடையாளம் சிதறத் தொடங்கும். இன்று இந்த நொடியில் உங்கள் புத்தம் புதிய கதையின் முதல் பக்கம் எழுதப்படுகிறது. நீங்கள் இனி புறக்கணிக்க முடியாதவராக மாறுகிறீர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர் உடன் பகிரவும். மிக முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிய வீடியோக்கள் வரும்போது உடனே அறிந்து கொள்ள மணி ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி உங்கள் ஆதரவுக்காக.